Dear in Christ, வேதத்தை எந்த அளவுக்கு கேட்கிறோமோ அல்லது படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆவிக்குரிய பலன் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சத்ருவின் கிரியையிலிருந்து தேவன் நம்மை பாதுகாத்து உலகத்தில் நமக்கு விரோதமாய் ஏற்படுகிற எல்லா ஆபத்துகளில் இருந்தும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து கிருபையாய் வழிநடத்துகிறார். இந்த சங்கீதம் 91ஆம் அதிகாரம் நிச்சயமாகவே ஆபத்தில் இருந்து கர்த்தர் நம்மை பாதுகாக்குகிற ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. இதை அடிக்கடி கேட்கும்போது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நிச்சயம் வருகிறது என்பதில் மாற்றமில்லை. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேருடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமேன். கண்டிப்பாக ஆபத்து காலத்தில் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தப்புவித்து நம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு எந்த சத்ருவின் கிரியைகளுக்கும் நம்மை ஒப்பு கொடுக்காதபடிக்கு வேதம் சொல்கிறபடி சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அந்த அளவுக்கு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தேவன் முன்னேற்றத்தை, பலத்தை, ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். நீங்கள் எல்லாருக்கும் முன்பாக தலை நிமிர்ந்து இருக்க உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தர் உங்களை கன்மலையின் மேல் நிறுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களை கனப்படுத்துகிற தேவன். நீங்கள் திருப்தியாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த வேடனுடைய கண்ணியும் உங்களை பாழாக்காதபடிக்கு, எந்த கொள்ளை நோயும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு என் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாப்பார். Dear friends, I am Prophet and Pastor Benjamin Newton. I am in Trichy. என்னோடு கூட பேச வேண்டும், ஒருவேளை பயத்தின் காரியம் உங்களுக்குள் இருக்குமானால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக, உங்கள் ஆத்மாவுக்காக, உங்களுடைய ஜீவியத்திற்காக, உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். My mobile number is 8072959858. I am in Trichy. God bless you.